அண்ணா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. எட்டும் இரண்டும் இனிது அறிகின்றிலர், எட்டும் இரண்டும் அறியாத ஏழையார், எட்டு இரண்டும் இரு மூன்று நான்கென பட்டது சித்தாந்த சன்மார்க்க பதமே. எட்டும் இரண்டும் இனிது அறிகின்றிலர், எட்டும் இரண்டும் அறியாத ஏழையார், எட்டும் இரண்டும் இரு மூன்று நான்கென பட்டது சித்தாந்த சன்மார்க்க பாதமே. அதாவது விளக்கம் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு தமிழ் எழுத்துக்களை வந்து நம்மளுக்கு கொடுக்கு நம்ம மறந்துட்டோம். பழைய காலத்தில் அப்புறம் தமிழ் எழுத்துக்கள் வந்து அந்த நம்ம எழுத்துக்களாக தான் இருக்கும். எண்கள், அந்த எண்கள் வந்து நம்மளுக்கு இங்கிலீஷு ஒன்று ரெண்டே எழுதுகிறோமே தவிர நம்மளுடைய தமிழ் எண்கள் வந்து இப்போ வந்துக்கிட்டு இருக்க அது கிடையாது. நம்ம அதை தேடி பார்க்கணும். அப்போ விளக்கம் வந்து எட்டு இர எட்டெனும் எண்ணின் வடிவாகிய அ சிவம், இரண்டு எண்ணும் எண்ணில் வடிவாகிய உ வந்து சக்தி, இவற்றின் சேர்க்கை விளைகிறது இன்பம். இதனை மூடர்கள் அறிந்திருக்கவில்லை. எட்டும் இரண்டும் பத்தென் பத்தென்பதே சித்தாந்த நெறியின் சன்மார்க்க பாதமும் பாதமும் ஆம். ஆறு ஆதாரங்கள் ஆறு ஆதாரங்களும் மகேஸ்வரம் சதாசிவம் உள்ளிட்ட நான்கு தத்துவங்களும் கூடிய தொகை பத்தாம். பத்து என்னும் எண்ணின் வடிவம் ய, அது வந்து ஆன்மா. அதாவது பத்து நம்ம டென் பத்து டென் போடுதோம்ல, அதுக்கு வந்து ய தான் பத்து. ஏங்கிறது ஆன்மா. சிவனும் சீவனும் ஒன்றென காண்பது சைவ சித்தாந்தம். தடைகளை நீக்கிக் கொண்டு ஆன்மா சிவசக்திகளை அடையும் வழியே உரைப்பது ஞானபந்தம். அடுத்தது சிவ சக்கரம் அமைக்கும் முறை. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. எட்டு வர என் மேலெட்டு வருகிறேன், இட்ட நடுவுள் இறைவன் எழுத்தொன்றில் வட்டத்திலே அரே நாற்பத்தட்டும் இட்டு சிட்ட அஞ்செழுத்தும் ஜபிக்கி ஜபிச்சிக்கிறமே.
அதாவது வழக்கம் வந்து எட்டு எட்டு கோடுகளை குறுக்கும் நெருக்குமாய் கொண்டு ஏழு அடுக்குகள் நாற்பத்தி ஒன்பது அறைகள் அமைத்து நடுவரையில் சிவ எழுத்தாகிய சி பொருந்திட சுற்றி உள்ள நாற்பத்தி எட்டு அறைகளிலும் மிச்சமாக அஞ்சு எழுத்துக்களையும் அடைத்து ஜபித்திடுக. வரைகோடு கீறி வரைந்து இறைவன் எழுத்து சி சிவசக்கரம் அமைக்கும் முறை கூறினார். குறிப்பு வந்து புற அடுக்குகள் மற்ற தெய்வங்களுக்குரிய பீஜங்களை இடம்பெற செய்ய வேண்டும். அதாவது இது போட்டுட்டு சிவாய நம, அது மேலேருந்து பார்த்தாக்கி சிமனவயவ அப்படி வந்து இப்படியும் இப்படியுமா போட்டு பார்க்கணும். அந்த கட்டம் வந்து இப்படி இருக்கும். அடுத்தது வந்து அதாவது பிற தெய்வங்கள் இருபத்தி நாலு தெய்வங்கள். வாயு, மாக்காளன், பிரிங்கி, வீரபத்ரன், பிரம்மன், குபேரன், ஈசானன், திருமால், உருத்திரன், மகேஸ்வரன், சதாசிவன், இந்திரன், அக்னி, விந்து, நாதம், சண்டன், பைரவன், இமயவன், நிருதி, கணபதி, நந்தி, என் முருகன், வருணன் ஆகும். அந்த கோடை போட்டுட்டு அதுக்கு மேலே சுற்றி உள்ளுக்குள்ள மட்டும் சிவாய நம போட்டு சுற்றி வந்து இவங்களுடைய எழுத்துக்களை போட சொல்லியிருக்காங்க. இப்போ இருபத்தி இருபத்தி நான்கு தெய்வங்கள் தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. தானவர் சட்ட சதிரர் இருவர்கள் ஆனையும் மூவரோடு ஆற்றவர் அதிகள் என பதினைந்தும் விந்துவும் நாதமும் சேனையும் சைச்சிவ சக்கரம் தானே. அதாவது முதல் பாட்டில் தானவர் சட்டம் சதிரர் இருவர்கள்னாக்கி தானவர்னாக்கி எண்மர், சட்டர்னாக்கி எண்மர், சதிரனா எண்மர் என இருபத்தி நான்கு தெய்வங்களுக்குரிய பீஜங்களையும் கொண்டு சக்கரம் அமைக்க வேண்டும். தானவன நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன், இந்திரன், அக்கினி, யமன் என எண்மர் எட்டு பேர். சட்டர்னாக்கி எட்டு பைரவர்கள், சதிரர் சதிரர் நந்தி, மாக்காளர், தானவர், சட்டர், சதிரர் இருவர்கள்னாங்கல்ல, அதுக்குள்ளால உள்ளுக்குள்ள அடக்கி அடக்கி சொல்லியிருக்காங்க. சதிரர்னாக்கி நந்தி, மாக்காளர், பிரிங்கி, விநாயகர், விரு விருஷபர், ஸ்கந்தர், தேவி, சண்டிகேஸ்வரர். அடுத்தது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது.
சக்கர தியான பலன். பட்டன மாதவம் ஆறும் பராபரம் விட்டனர் தம்மை விகிதாயன என்பர் எழுதனை ஆயினும் ஈசன் தீரன் தீரம் ஓட்டுவன் பேசுவன் ஒன்றறியேனே. அதாவது மாதவம் செய் மாதவம் செய்வதால் அடையும் பயனை திருவம்பல சக்கர தியானத்தில் அடைய முடியும். அச்சக்கரத்துக்குள்ளே விளங்கும் பரம்பொருளாகிய சிவத்தினை பற்றுக்கோடாய் கொண்டவரும் விகிர்தா உனக்கு வணக்கம் என்கிற சிவஞானியரும் தம்முனைப்பு நீக்கியவரா நீங்கியவராம். அடியேனும் அவர்களுடன் கூடி எள்ளளவேனும் இறையருள் பற்றி பேசுவேன், வேறெதுவும் அறியேன். ஈசனிடம் தன்னை ஒப்படைத்து கொண்டவர்கள் அறியும் படியாய் வேறெதுவும் இருக்கவில்லை. அதான் பட்டணனா திருவம்பல சக்கரம். இறைவனிடம் தன்னை ஒப்படைத்து கொண்டவருக்கு இருப்பதில்லை தான் என்கிற உணர்வு. அவர்களை பராபரம் தன்மை விட்டனர் என்றார். அதான் விகித விகிர்தா நம, அதான் சிவாய நம. ஈசனின் தன்மை கொண்ட சிவஞானியர் கூடியிருத்தலால் ஈசன் திறத்தை எழளவேனும் பேசுவேன் என்கிற கருத்தில் ஒட்டுவன் பேசுவன் என்றனர். திருச்சிற்றம்பலம்.